மாடிக்கு செல்ல எல்லோரும் எப்படி லிப்டை பயன்படுத்த விரும்புகின்றார்களோ அதுபோல வெற்றியையும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. மெல்ல படிகளில் ஏறிச் சென்று மெல்லவே எனது வெற்றி என்னும் உச்சத்தை நான் தொடவே விரும்புகின்றேன். அதுவே எனது ஆசையும் கூட. எனது பரம்பரை யாரும் மீடியாவில் இல்லை. எனக்கு வழிகாட்டவோ உதவி செய்யவோ ரெக்கமெண்ட் செய்யவோ யாரும் இருக்கவில்லை. எனக்கு உறுதுணையாக நானே நின்றேன். நான் சுயம்புதான். சுயம்புவாக வந்தேன். சுயம்புவாகவே இப்பொழுதும் இருக்கின்றேன் என்றார் அனைவராலும் வி. ஜே. சித்து என்று செல்லமாக அழைக்கப்பட்ட வி. ஜே. சித்ரா அவர்கள். மாரி படத்தில் இடி தாங்கி கேரக்டரில் நடித்த வினோத் தான் கல்லூரியின் எனது மைம் மாஸ்டர். அவர்தான் எனது தோழியின் வாயிலாக சின்னத்திரையில் வி. ஜே. வாய்ப்பு இருக்கிறது வரீங்களா என்றவுடன் எனக்கு கொஞ்சம் தயக்கம் தான். முதலில் பேச பயந்தேன். முயற்சி செய்து பாருங்கள் என்றார் வினோத். முயற்சி செய்தேன். அடுத்தடுத்தும் சென்றேன். நான் வாலு பெண்ணுதான். ஆனால் இப்படி பேச பயம். பிறகு முயற்சி செய்வோம் என்று முயற்சித்தேன். முதலில் வீட்டிற்கு தெரியாமல் தான் தொகுப்பாளினி ஆனேன். சின்னத்திரையில் எனது ஷோ வீட்டிற்கு தெரியாமல் இருக்க மிகவும் கஷ்டப்பட்டேன். என் நிகழ்ச்சியில் நான் டிவியில் பார்க்க ஆசைப்பட்டாலும் அது முடியாது. பயம் வேறு. ஒரு கட்டத்தில் வீட்டிற்கு தெரிய வந்த போது சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். செய்ய சொன்னாங்க. அப்படி இப்படி என சமாளித்து ஒரு கட்டத்தில் உனக்கு பிடித்திருந்தால் சரி என்று சொல்லவும் மகிழ்ச்சியாக மன நிம்மதியுடன் செய்தேன் எனது வேலையை. வீடியோ ஜாக்கியாக இருந்துதான் சின்னத்திரைக்கு வந்தேன். எனது ஆக்டிவிட்டியை கவனித்துதான் ராதிகா மேடம் சின்ன பாப்பா பெரிய பாப்பாவில் ஒரு திரை பட்டாளத்தோடு என்னை சின்னத்திரையில் நடிக்க வைத்தார். முழுக்க முழுக்க காமெடி நிகழ்ச்சியாக மக்களின் மனதை கவர்ந்த தொடர் அது. முதலில் Makkal T V, Sun T V, Zee Tamil, Vendhar, Colors T V, Vijay T V என நான் படிப்படியாகத்தான் முன்னேறினேன். திடீரென்று எனக்கு வளர்ச்சி வரவில்லை. மெல்ல மெல்ல முன்னேறுகின்றேன். இதுவே எனக்கு பிடித்துள்ளது என்றும் சொன்னவர்தான் சுட்டி பெண் வி. ஜே. சித்து அவர்கள். மக்கள் தொலைக்காட்சியில் தமிழோடு விளையாடு நடந்து கொண்டே பேசுவார். இவரின் இந்த புரோகிராம் அப்போதைக்கு எல்லோருக்கும் மிகவும் பிடித்ததாகவே இருந்தது. வேக வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் பேசுவார் இந்த சித்து. துடிப்புடனும் எந்நேரமும் சிரித்த முகத்துடனும் நமக்கு சிலரை பார்த்தால் மகிழ்ச்சியாக இருக்குமல்லவா? அதுபோலத்தான் சித்ராவை பார்க்கும் பொழுதெல்லாம் எல்லோருமே மகிழ்ச்சியாகவும் தன் வீட்டு பெண்ணை போலத்தான் பார்த்தார்கள். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய தொழிலுக்கு தேவையான என்னை இன்னும் தகுதிப்படுத்திக் கொள்ள தேவையானவற்றை கற்றுக்கொண்டு வருகிறேன். வேலுநாச்சி தொடருக்காக இரண்டு மாதம் சிலம்பம் பயிற்சி பெற்றுதான் நடித்தேன். இதனால் கலைகள் மீது ஆர்வம் ஏற்பட்டு விடாமல் முழுமையாகவும் கற்று வருகிறேன் என்று கூறினார் சித்ரா அவர்கள். நான் வால்தனமாக இருந்தாலும் பாண்டியன் ஸ்டோர் தொடரில் அமைதியான மிகவும் பொறுமையான ரோல். அது எனக்கு மிகவும் பிடித்து போக அதுபோல மாறவும் முயற்சி செய்து வருகிறேன் என்றவர். வி. ஜே.வாகத்தான் வந்தேன். பிறகு சின்னத்திரை நடிகையானேன். அடுத்தது வெள்ளித்திரைக்கு போக வேண்டும். மக்களின் ஆதரவால் அது விரைவில் நிறைவேறும் என்று எதிர்பார்க்கிறேன் என்று கூறிய வி. ஜே. சித்து அவர்கள், அவர் நடித்த கால்ஸ் படம் வரும் பொழுது அவர் உயிருடன் இல்லை. அப்படத்தை ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ந்தார்கள். நான் நிறைய நிகழ்ச்சிகளுக்காக வெளியூர் சென்று வந்தும் இருக்கிறேன். ஒரு நிகழ்ச்சிக்காக குவைத் சென்றேன். ஐயாயிரம் பேர் கூடி என்னை வரவேற்றது என்னை நெகிழ்ச்சியடைய வைத்தது. என்னை அவர்கள் அவர்களின் வீட்டு பெண்ணாகவே பார்த்ததும் எனக்கு மறக்க முடியாத தருணம் அது. அக்கா நீங்க ஜீன்ஸ், மாடர்ன் டிரஸ் எல்லாம் போடாதீங்க. நீங்க எப்பொழுதும் சாரியே கட்டுங்க என்றதும் மறக்க முடியாத நிகழ்வு. என்னுடைய ஒவ்வொரு மூமென்டிற்கும் கிளாப் செய்து கொண்டே இருந்ததும் நல்லதொரு என்டர்டெயின்மென்டாகவும் அமைந்தது. எனக்கு அது ஆஸ்கர் விருது கிடைத்தது போலவே உணர்ந்த தருணமும் அதுதான். காதல் பற்றிய கேள்விக்கு, காதல் என்பது இனிப்பானதா கசப்பானதா என்பது எனக்கு நிச்சயம் தெரியாது. அந்த அனுபவம் கிடைத்த பிறகு தானே இனிப்பா கசப்பா என தெரிய வரும். அப்படி அனுபவம் வந்தால் அது குறித்து சொல்கிறேன் என்று கூறினார். சின்னத்திரையில் பெண்களுக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பு இருக்கிறது என்றும் சொல்லிய வி. ஜே. சித்ரா அவர்கள், உண்மையில் அவருக்கு காதல் நிச்சயமும் நடந்தது. அவர் காதலித்தவரையே திருமணமும் செய்து கொண்டார் என்று அவரின் இறப்பிற்கு பிறகுதான் பேசப்பட்டது. அவர் இறந்த பிறகு போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக ஒரு ஹாஸ்பிடலின் வாசலில் வெகு நேரம் சித்துவின் உடல் நிறுத்தப்பட்டிருந்தது. அதனை பார்த்த அனைவரும் கண்ணீர் வடித்தனர். நேற்று வரை நீங்கள் எந்த உயரத்தில் இருந்தீர்கள், இன்று உங்களின் நிலை ஏன் இப்படி செய்து கொண்டீர்கள் என்றும் பல்லாயிரம் பேர் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்கள். சக நடிகர்கள் அனைவருக்கும் இவரின் இறப்பு செய்தி பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இரவு இரண்டு மணி வரை ஒரு புரோகிராமில் தானே எல்லோரும் சேர்ந்து இருந்தோம் என்று அவருடன் நடித்த சக நடிகைகள், நடிகர்கள் எல்லோருமே அழுது மடிந்தார்கள். இன்றும் இவரின் போஸ்டிற்கு பலரும் மிஸ் you சித்துக்கா என்றே வருந்துகின்றனர். பலரின் மறக்க முடியாத நாயகியாகவே வி. ஜே. சித்ரா இன்னும் இருக்கிறார் என்றால் அது உண்மையும் கூடதான். சித்ரா பல பேட்டிகளில் கூறுவார், என் அப்பாவும் அண்ணனும் போலீஸ், தாத்தாவும் மாமாவும் மிலிட்டரி மேன்கள். மொத்தத்தில் பாதுகாப்பு பணிகளை செய்து வரும் குடும்பம் எங்கள் குடும்பம் என்று பெருமையாகவே கூறியிருக்கிறார். அதுபோல் எனக்கும் பாதுகாப்பில் எந்த குறைச்சலும் பயமும் இல்லை என்றும் சிரித்தார் வாயெல்லாம் பல்லாக. ஆனால் இவர் சொல்லிய எந்த பாதுகாப்பும் சித்துவை பாதுகாக்கவே இல்லை என்பதுதான் அனைவரின் வருத்தமாகவும் இருக்கிறது இன்று வரை.